வீரத்தோடு நடக்கிறார். சோதனைகளுக்கும் தீமைகளுக்கும் எதிராக நாம் லட்சியத்தில் நிலைத்து நின்றால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்று நமக்கு பாடம் புகட்டுகிறார். வாழ்வின் சறுக்கல்களில் சறுக்கி விழுந்தாலும் உள்ளம் சோர்ந்து போகாமல் எழுந்து லட்சியங்களை நோக்கி நடைபயில நாம் தயாராக இருக்கின்றோமா? ஜெபம். அன்பு இயேசுவே, நாங்கள் வீழ்ந்து கிடப்பதை உணராமலும் வீழ்ச்சியை ஏற்று மாற்றம் தேடாமலும் அதை மறைக்க விளக்கங்கள் கூறி வீணில் வாழ்ந்ததற்காக எங்களை மன்னித்தருளும். ஆமென். எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரம். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தில். அன்புள்ள தன் திருமகன் துன்ப துயர் அவஸ்தையுள் தன் ஜீவன் தர கண்டார். இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி என்று தோத்திரம் செய்கிறோம். ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். அழுது புலம்பும் எருசலேம் நகரத்து பெண்களை இயேசு சந்திக்கிறார். ஒரு வாரத்துக்கு முன்பு ஓசன்னா என்று பாடி வரவேற்றவரை ஒரு கொலையாளியைப் போல கொடுமையாக இழுத்துச் செல்வதைக் கண்டு எருசலேம் நகர பெண்கள் உளம் நொந்து அழுகின்றனர். இம்மகளிரின் அழுகை இயேசுவின் வலியை குறைத்திருக்கலாம். ஆனால் மீட்பை பெற்றுக்கொள்ள நேரம் வரும்போது அழுகையா? ஏனென்றால் இச்சிலுவை பாடுகள் அவநம்பிக்கையிலும் பயத்திலும் சாவை நோக்கி செல்லும் சவ ஊர்வலம் அல்ல. மாறாக தமது ஆடுகள் வாழ்வு பெற, அதையும் நிறைவாய் பெற துன்பத்தை தாங்கி துணிச்சலோடு இயேசு மேற்கொள்ளும் ஒரு புனித பயணம். எனவே இவர்களின் கண்ணீரில் கலந்திருக்கும் மனிதாபிமானத்திற்கு இயேசு அங்கீகாரம் வழங்கி ஆறுதல் கூறினாலும் அவருக்காக அழ வேண்டாம் என்கிறார். இயேசுவின் பாடுகளை தியானிக்கும் போதும் துன்புறும் மனிதரை காணும் போதும் நம்மில் வெளிப்படும் கண்ணீரில் மனமாற்றத்தின் அடையாளமா அல்லது ஏமாற்றுத்தனத்தின் வெளிவேடமா? ஜெபம். அன்பு இயேசுவே, அழுவாரோடு அழாமல் பிறரின் துயர் கண்டு சந்தோஷப்பட்டும் சற்றும் பொருத்தமில்லாத விமர்சனங்களை வழங்கியும் வாழ்ந்த நேரத்திற்காக எங்களை மன்னித்தருளும். ஆமென். எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரம்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவழி
பச்சை ஊரணி
பச்சை ஊரணி மாதாவே, பரித பாவி நான் அழச் செய்யும்.
பரித பாவி செய்யும்.
இயேசுநாத சுவாமி பாடுபட்ட ஒன்பதாம் ஸ்தலம். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி என்று தோத்திரம் செய்கிறோம்.
அதேனென்றால் உமது பாரமான திருச்சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
கல்வாரியை நெருங்கும் வேளையில் சிலுவையின் பளுவால் தோள்கள் துவண்டிட, களைப்பினால் கால்கள் நடக்க மறுத்து புரட்சி செய்ய, தாகத்தினால் நா வறண்டு இருக்க, இயேசு மூன்றாம் முறையாய் சிறகொடிந்த பறவையாய் கீழே விழுகிறார். மனிதர்கள் தவறிவிட்ட மாணிக்கத்தை பூமி தாய் பூரிப்போடு தாங்கி பிடித்து கட்டி அணைத்து கல்வாரி பலி நிறைவேற்ற வாழ்த்தி வழி அனுப்புகிறாள். உண்மைக்கு சான்றாகும் வரை ஊக்கம் குறைவதில்லை என்று தொடர்ந்து கல்வாரி நோக்கி பயணிக்க உறுதியோடு இயேசு எழுகின்றார். இறை வார்த்தையாம் உண்மையை பற்றி கொண்டு வாழ்வதில், அதன்படி நடப்பதில் தொடக்கத்தில் இருக்கும் ஆர்வம் நாளாக நாளாக நம்மில் குறைகிறது. உண்மைக்காக வாழ்க்கையில் வரும் துன்பங்களும் இடர்பாடுகளும் நமது மன உறுதியை சிதைக்கின்றன. அப்போதெல்லாம் நாம் முதுகெலும்பற்ற மனிதராய் முடங்கி அடங்கி போகின்றோமா அல்லது முயன்று எழுகின்றோமா? ஜெபம். அன்பு இயேசுவே, இறையரசு பயணத்தில் இன்னல்கள் இடர்பாடுகளை சந்திக்கும் போது சாட்சிய வாழ்விலிருந்து பின்வாங்கி நம்பிக்கை இழந்து வாழ்ந்த நிலைக்காக எங்களை மன்னித்தருளும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவன் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆதி
இயேசுவை நேசித்தேன், நான் அவருக்கினிய நாள்.
நான் அவர் அன்பாய்
பாடுபட்ட பத்தாம் ஸ்தலம். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி என்று தோத்திரம் செய்கிறோம். அதேனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
அதேனென்றால் உமது பாரமான திருச்சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். பத்தாம் நிலை.
இயேசுவின் ஆடைகள் களையப்படுகிறது. திவ்ய இயேசுவை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி ஸ்தோத்திரம் செய்கின்றோம். ஏனென்றால் உமது பாரமான சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். இயேசுவின் ஆடை விலைமதிப்பில்லாத அவரது இரத்தத்தில் நனைந்து காயங்களோடு ஒட்டி காய்ந்து போனது. கயவர்களின் வெறி செயலால் அவரின் சதையும் நார் நாராய் கிழிகிறது. ஒரு ஆடு வெட்டப்பட்ட பிறகுதான் தோல் உரிக்கப்படும். அன்றிலைக்கு காட்டப்படும் அன்பு கூட ஆண்டவனுக்கு காட்டப்படுவதில்லை. அரக்கத்தனத்தின் உச்சக்கட்டம் இந்த அவமான செயல். பனிரெண்டு ஆண்டுகள் இரத்தப்போக்கினால் துன்புற்ற பெண்ணின் இரத்தப்போக்கை நிறுத்திய ஆடை இயேசுவின் இரத்த மடைகளை திறக்கின்றது. இந்த உலகில் நடக்கும் அனைத்து உரிமை பறிப்பு செயல்களும் ஆண்டவரின் ஆடைகளையும் அவமான செயல்களை நம்மில் புரணி மற்றும் அவதூறு பேசும் ஒவ்வொரு ஒவ்வொன்றும் அடுத்தவரை நிர்வாணமாக்கி இழிவுபடுத்துகின்றோம். நமது வாழ்க்கை சூழலில் அநீதியை கொண்டு நீதியை உரிக்கும் போது துணிச்சலோடு என்று ஆயருக்கு சான்று பகர்கின்றோமா? ஜெபம். அன்பு இயேசுவே, பிறரை நிந்தித்து அவமானப்படுத்தி அவர்களின் சுதந்திர ஆடையை களைத்து அடிமையாக்கி தன்மானத்தை இழக்கச் செய்த எம் செயல்களுக்காக எங்களை மன்னித்தருளும். ஆமேன்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவன் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் தேவதாயே தயை செய்து பாவியன் இருதயத்தில் பதியும். இயேசுநாத சுவாமி பாடுபட்ட பதினொன்றாம் ஸ்தலம். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி என்று தோத்திரம் செய்கிறோம். அது ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவையை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
இயேசு சிலுவையில் அறைகிறார். இரக்கமற்ற அரக்க அரக்கர்கள் இயேசுவை சிலுவையில் கிடத்தி கைகளிலும் கால்களிலும் ஆணி அடிக்கிறார்கள். ஓங்கி அறுந்து போகிறது. கொப்பளித்து வெளியேறும் குருதியின் உயிர் தத்தளித்து துடிக்கிறது. மீட்பின் கீதம் நாம் கேட்க இந்த மூங்கில் தன்னையே துளையிட தருகிறது. முடக்குவாதமுற்றவனை நடக்க வைத்தவர், இரையாது என்று புயலையும் அடக்கியவர், ஆணிகளுக்கு நடுவே சிக்குண்டு அடக்கமாய் கிடக்கிறார். இந்த அமைதியின் அரசருக்கு சிலுவைதான் சிம்மாசனம், முள்முடிதான் மணிமுடி.
ஆணிகள் தான் செங்கோல். உண்மையின் அரசை சேர்ந்த அனைவருக்கும் அவைகளே அளவுகோல். கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்ற பழிவாங்கும் கலாச்சாரத்தை கடைபிடிக்கும் நமக்கு அமைதியை மன்னிப்பை சிலுவையிலிருந்து போதிக்கின்றார். இன்று மனிதர் தம் சுயநலத்தால், பொறாமையினால், அதிகார ஆசையினால் மனசாட்சியின்றி மற்றவர்களை ஆணிகளுக்கு இரையாக்கும் போது தட்டி கேட்கும் துணிவை நம்மிடம் உண்டா? ஜெபம். அன்பு இயேசுவே, பணபலம் படைபலம் இவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுத்து உண்மையை கொணர்வோரை அலட்சியப்படுத்திய அலட்சியப்படுத்தி பலியாக்கிய தருணங்களுக்கு எங்களை மன்னித்தருளும். ஆமென்.
எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரம்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளை
மரித்த விசுவாசிகளை இளைப்பாற பண்ணவர்கள்.
ஆமென்.
சிலுவை
சிலுவை அடியில் நின்று தேவதாயே உம்மோடு இருக்கின்றேன். இயேசுநாத சுவாமி பாடுபட்ட பனிரெண்டாம் ஸ்தலம். இயேசுவே, ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி என்று செய்கிறோம். அவர் ஏனென்றால் கிறிஸ்த பாரமான சிலுவையை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர். இந்த பனிரெண்டாம் ஸ்தலத்தில் இயேசுவின் உயிர் விட்டதை தியானிக்கின்ற இந்த நேரத்தில் முடிந்தவர்கள் முழந்தாள் படியிட்டு இப்பொழுது பாட இருக்கின்ற பாடலோடு நாமும் இயேசுவின் பாடுகளை நினைத்து ஜெபிப்போம்.
கல்வாரி சிகரமதில் கல் நெஞ்ச கயவர்களால், கல்வாரி சிகரமதில் கல் நெஞ்ச கயவர்களால், கருணையின் உருவம் கனிவானதை தொங்கும் என் இயேசுவை பார், என் இயேசுவை பார். கல்வாரி சிலுவையிலே தீர்ப்பிடாதென்று சொன்ன பார், குருதியில் நனைந்திருக்கும் இயேசுவின் முகத்தினை பார். பிலாத்துவின் முன்னே அநீதியின் தீர்ப்பில் அமைதியில் நிற்பதை பார். பிலாத்துவின் முன்னே அநீதியின் தீர்ப்பிலே அமைதியில் நிற்பதை பார். கல்வாரி சிகரமதில் கண் நெஞ்ச கயவர்களால், கருணையின் உருவம் கனிவான தெய்வம் சிலுவையில் தொங்கும் என் இயேசுவை பார், என் இயேசுவை பார். கல்வாரி சிகரமதில் பிறருக்கு உதவி செய்த என் இயேசுவின் கரங்களை பார். ஆணிகள் துளைத்திடவே ஆண்டவர் துடிப்பதை பார். அயலாளை மன்னித்து தந்தையின் கரங்களில் ஆவியை துறப்பதை பார். அயலாளை மன்னித்து தந்தையின் கரங்களில் ஆவியை துறப்பதை பார். கல்வாரி சிகரமதில் கல் நெஞ்ச கயவர்களா.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த சமாதானத்தினை கடவது. ஆமென்.
அன்பான கினியை மூட்டி அடியோரை
அடியோரை நாடி
ஆக
இயேசுநாத சுவாமி பாடுபட்ட பதிமூன்றாம் ஸ்தலம். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி என்று தோத்திரம் செய்கிறோம். ஏனென்றால் உமது பாரமான சிலுவையை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
இயேசுவின் உடல் தன் தாயின் மடியில் கிடத்தப்படுகிறது. நாடியடங்கிய நாதன் இயேசு சிலுவை அடியில் தாயின் மடியில் கிடத்தப்படுகிறார். மனித சாயலே இல்லாதவாறு சிதைக்கப்பட்ட தன் மகனை எலும்பும் தோலுமாக வாரி அணைக்கிறார் அன்னை மரியாள். தாய்மை இங்கே தவியாய் தவிக்கிறது. கல்லறைக்கு செல்லும் முன் அவரின் சடலம் தாயின் கண்ணீரால் கழுவப்படுகிறது. கருவறை முதல் கல்லறை வரை தன் மகனை நிழலாய் தொடர்ந்து வார்த்தையை கேட்டு வாழ்வாக்கியவர் இந்த அன்னை. கானாவூர் திருமணத்தில் கடவுளின் திருவுளம் வெளிப்பட காரணமாயிருந்தவர். கல்வாரியிலும் கடவுளின் மாட்சி வெளிப்படும் நாளை எண்ணிக்கொண்டு காத்திருக்கிறார். ஆதியிலே ஏவாள் அலகையின் வார்த்தையை கருத்தரித்து கீழ்ப்படியாமையையும் சாவையையும் பெற்றெடுத்தாள். அன்னை மரியாவோ ஆண்டவரின் வார்த்தையை கருத்தரித்து கீழ்ப்படிதலையும் வாழ்வையும் பெற்றெடுத்தவர். இயேசு இறப்பை தழுவினாலும் ஆண்டவர் வாக்களித்ததை நிறைவேறும் என்று இப்போதும் இன்னும் அதிகமாக நம்புகிறார். இறை விருப்பத்திற்கு கீழ்ப்படுவதில் இந்த நம்பிக்கை நம்மிடம் உள்ளதா?
ஜெபம். அன்பு இயேசுவே, இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடவாமலும் இறை விருப்பத்திற்கு கீழ்ப்படியாமலும் நம்பிக்கையின் நாயகியாகிய அன்னை மரியாளை அலட்சியப்படுத்தியும் நாங்கள் கட்டிக்கொண்ட பாவங்களை மன்னித்தருளும். ஆமேன்.
எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரம்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவன்.
மண்ணுடல் பிரிந்ததா வானோர் தாழ்வும் சேர்ந்தே வாழவும் செய்தருளும்.
மண்ணுடல் உயிர் வானோர் சேர்ந்தார் சேர்ந்து வாழவும் செய்தருளும். இயேசுநாத சுவாமி பாடுபட்ட பதினான்காம் ஸ்தலம். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி ஸ்தோத்திரம் செய்கின்றோம். அதேனென்றால் எதிர்த்த பாரமான சிலுவையை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
ஏனென்றால் உமது பாரமான சிலுவை சுமந்து உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
இயேசுவின் திருவுடல் கல்லறையில் அடக்கம் செய்யப்படுகிறது. இயேசுவின் சீடருள் ஒருவரான அரிமத்தியா ஊரைச் சார்ந்த யோசேப்பு பிலாத்துவிடம் அனுமதி பெற்று இயேசுவின் உடலை எடுத்து யூத முறைப்படி நறுமணப் பொருட்களுடன் துணிகளால் சுற்றி புதிய கல்லறையில் அடக்கம் செய்தார். மணுமகனுக்கோ தலை சாய்க்கவும் இடமில்லை என்ற கூற்று இங்கு உண்மை ஆகிறது. முதலும் முடிவும் இல்லாத, அதாவது சாகா தன்மை கொண்ட இறைவன் மனித நிலைக்கு இறங்கி சாவை ஏற்றுக்கொண்டார் என்றால் இது நமக்காக அவர் ஏற்றுக்கொண்ட சாவு. நாம் அழியாமல் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள ஆயனின் உயிர் தியாகம் இது. சாவுக்கு சமாதி கட்ட சமாதிக்குள் முடங்கி மூன்றாம் நாளில் முடிசூட போகும் இயேசுவின் மௌனத்தை இக்கல்லறை பிரதிபலிக்கிறது. உயிர்ப்பிலேயே நம்பிக்கை வைத்து நம் வாழ்வை நெறிப்படுத்த நாம் தயாரா? ஜெபம். அன்பு இயேசுவே, எங்களில் நீதியானவை எவையோ, கண்ணியமானவை எவையோ, போற்றுதற்குரியவை எவையோ அவற்றை புதைத்து போலியாய் வாழ்ந்த நேரங்களுக்காக எங்களை மன்னித்தருளும். ஆமென்.
எங்கள் பேரில் தயவாயிரம் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரம்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள்
மரித்த விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனின் இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமென்.
அனைவரும் அனைவரும் உறுதியுடன் முழங்காலிடுவோம்.
பொறுத்தருளும் கர்த்தாவே,
பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும்.
உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும்.
என்றென்றைக்கும் எங்கள் மேல் கோபமாயிராதேயும் சுவாமி, தயவாயிரும். பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றைக்கும் எங்கள் மேல் கோபமாயிராதேயும் சுவாமி, தயவாயிரும். பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றைக்கும் எங்கள் மேல் கோபமாயிராதேயும் சுவாமி, தயவாயிரும். திருத்தந்தையின் கருத்துக்கள் நிறைவேறவும் புத்தருக்கு இந்த ஸ்தலத்தில் வேதனை வரும் அனைத்து உள்ளங்களுக்காகவும் பாவிகள் மனம் திரும்பவும் வேண்டிக் கொள்வோம். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே.
ஆமென்.